அதிகாரம் 19. செங்கிடாரியின் சாம்பல். பின்னும் ஆண்டவர் மோசேயிடமும் ஆரோனிடமும் கூறியது: ஆண்டவர் கட்டளையிட்ட சட்ட விதிமுறை இதுவே. பழுதற்ற செங்கிடாரி ஒன்றை உன்னிடம் கொண்டு வரும்படி இஸ்ரேல் மக்களிடம் சொல். அது குறையற்றதும் ஒருபோதும் நுகம் பூட்டப்படாததுமாயிருக்கட்டும். அதை நீ குரு எலெயாசரிடம் கொண்டு வருவாய். அது பாளையத்திற்கு வெளியே எடுத்துச் செல்லப்பட்டு அவர் முன்னிலையில் அடிக்கப்படும். எலெயாசர் தன் விரலினால் அதன் இரத்தத்தில் கொஞ்சம் எடுத்து சந்திப்பு கூடாரத்திற்கு முன்புறம் 7 முறை தெளிப்பார். அந்த கிடாரி அவர் முன்னிலையில் சுட்டெரிக்கப்படும். அதன் தோல், தசை, இரத்தம் ஆகியவையும் சாணியுடன் சுட்டெரிக்கப்படும். அப்போது குரு கேதுரு கட்டை, ஈசோப்பு, கருஞ்சிவப்பு நூல் ஆகியவற்றை எடுத்து எரிக்கப்படும் கிடாரியின் மேல் போடுவார். பின் குரு தம் உடைகளை துவைத்து தண்ணீரில் குளிப்பார். அதன் பின்னர் தான் அவர் பாளையத்தினுள் வரவேண்டும். அன்று மாலை வரை குரு தீட்டுப்பட்டவராயிருப்பார். கிடாரியை சுட்டெரிக்கிறவனும் தன் உடைகளை துவைத்து தண்ணீரில் குளிப்பான். அவனும் மாலை வரை தீட்டுப்பட்டவனாயிருப்பான். தீட்டுப்படாத ஒருவன் கிடாரியின் சாம்பலை கூட்டி அதை பாளையத்திற்கு வெளியே தூய்மையான இடத்தில் கொட்டி வைப்பான். அது இஸ்ரேல் மக்கள் கூட்டமைப்புக்கு என்று தீட்டகற்றும் தண்ணீருக்காக வைக்கப்படும். அது பாவ நீக்கத்திற்காக பயன்படும். கிடாரியின் சாம்பலை அள்ளி கூட்டுகிறவன் தன் உடைகளை துவைப்பான். அவன் மாலை வரை தீட்டுப்பட்டவனாயிருப்பான். இது இஸ்ரேல் மக்களுக்கும் அவர்களிடையே தங்கும் அயல் நாட்டவருக்கும் என்றுமுள்ள நியமமாக விளங்கும். பிணத் தொடர்பு. மனித பிணத்தை தொடுபவன் எவனும் 7 நாட்களுக்கு தீட்டுப்பட்டிருப்பான். மூன்றாம் நாளிலும் ஏழாம் நாளிலும் அவன் தன்னை தண்ணீரால் தூய்மையாக்கிக் கொள்ள வேண்டும். இங்ஙனம் அவன் தூய்மையாயிருப்பான். ஆனால் மூன்றாம் நாளிலும் ஏழாம் நாளிலும் அவன் தன்னை தூய்மைப்படுத்தவில்லையெனில் அவன் தூய்மையடையான். பிணத்தை, அதாவது இரத்துப்பட்ட ஒரு மனிதனின் உடலை தொட்டபின் தன்னை தூய்மைப்படுத்தி கொள்ளாதவன் ஆண்டவரின் திரு உறைவிடத்தை தீட்டுப்படுத்துகிறவன் ஆவான். அந்த ஆள் இஸ்ரேலிடமிருந்து விலக்கி வைக்கப்பட வேண்டும். ஏனெனில் தீட்டு கழிக்கும் தண்ணீர் அவன் மேல் ஊற்றப்படவில்லை. அவன் தீட்டுப்பட்டவனாகவே இருப்பான். அவன் தீட்டு இன்னும் அவன் மேலிருக்கிறது. கூடாரத்தில் ஒரு மனிதர் இறக்கும்போது இதுவே சட்டமாகும்.
அதனுள் வரும் ஒவ்வொருவனும் அதில் இருக்கும் ஒவ்வொருவரும் 7 நாட்கள் தீட்டுப்பட்டவனாகவே இருப்பான். அத்துடன் இறுக மூடப்படாமல் திறந்திருக்கும் பாத்திரம் எதுவும் தீட்டுப்பட்டதாகும். திறந்த வெளியில் ஒருவன் வாளால் கொல்லப்பட்டவனையோ தானாக செத்தவனையோ மனித எலும்பையோ கல்லறையையோ தொட்டால் அவன் 7 நாட்கள் தீட்டுப்பட்டவனாயிருப்பான். தீட்டுப்பட்டிருப்போருக்காக நெருப்பாலான பாவம் போக்கும் பலியின் சாம்பலில் அவர்கள் கொஞ்சம் எடுப்பார்கள். ஒரு பாத்திரத்தில் ஊற்று நீரை முகந்து அதில் சாம்பலை இடுவார்கள். தூய்மையாயிருக்கும் ஒருவன் ஈசோப்பை எடுத்து அதை தண்ணீரில் தோய்த்து கூடாரத்தின் மேலும் அதன் பாத்திரங்கள் மேலும் தெளிக்க வேண்டும். மேலும் அங்கிருக்கும் ஆட்கள் மேலும் தெளிக்க வேண்டும். மேலும் எலும்பையோ கொலையுண்டவனையோ தானாக செத்தவனையோ கல்லறையையோ தொட்டவன் மேலும் தெளிக்க வேண்டும். தூய்மையாயிருப்பவன் தீட்டுப்பட்டவன் மேல் 3ஆம் நாளிலும் 7ஆம் நாளிலும் நீரை தெளிக்க 7ஆம் நாள் அவன் தூய்மையாவான். அவன் தன் உடைகளை துவைத்து தண்ணீரில் குளிப்பான். மாலையில் அவன் தூய்மையாகி விடுவான். ஆனால் தீட்டுப்பட்டிருந்தும் தன்னை தூய்மைப்படுத்தாதவன் ஆண்டவரின் திரு உறைவிடத்தை கறைப்படுத்திவிட்டபடியால் சபையிலிருந்து விலக்கப்படுவான். ஏனெனில் தீட்டு கழிக்கும் தண்ணீர் அவன் மேல் ஊற்றப்படவில்லை. அவன் தீட்டுப்பட்டவனாகவே இருக்கிறான். இது அவர்களுக்கு என்றுமுள்ள நியமமாக விளங்கும். தீட்டு கழிக்கும் தண்ணீரை தெளிப்பவன் தன் உடைகளை துவைக்க வேண்டும். தீட்டு கழிக்கும் தண்ணீரை தொடுபவன் மாலை வரை தீட்டுப்பட்டவனாயிருப்பான். தீட்டுப்பட்டவன் தொடுவதெல்லாம் தீட்டுப்பட்டதாகவே இருக்கும். அதனை தொடுபவன் எவனும் மாலை வரை தீட்டுப்பட்டவனாயிருப்பான்.